ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவதாண்டவம் தமிழில். அடர்ந்த காடு போலவே சடை முடியும் கொண்டவன், சுழன்று ஓடும் நாகம் தன்னை தலையிலே முடிந்தவன், டம டம என முழங்கும் உடுக்கை சத்தம் கேட்டிட தாண்டவத்தை ஆடுவார் சிவனருளை புரியுவார். சிவம் சிவம் சிவம். சடைமுடி நடுவிலே அலைவீசி ஆடும் கங்கையும் சுட்டெரிக்கும் நெருப்புடன் நெற்றி கண்ணை உடையவன், திங்கள் தன்னை சூடிக்கொண்டு தாண்டவத்தை ஆடிடும் ஆண்டவனே அருளுவாய் போற்றி போற்றி போற்றியே! மண்ணுலகின் உயிர்களை வாழ்த்தி அருள் புரிபவன் மலையரசன் மகளினை மணம் புரிந்த ஈசனே! கடைக்கண் பார்வை வீசியே கவலைகளை நீக்குவாய்! ஆடையாய் திசைகளையும் அணிந்தவா போற்றியே! என்னை ஆளும் இறைவனே எங்கும் நிறைந்த ஈசனே! நாகம் தன்னை சூடியே நடமாடிடும் மகேசனே! எட்டு திக்கும் நிறைந்தவா ஏழைகளுக்கு அருளவா! மத யானை போல் அமர்ந்து மனமகிழ் மகாசிவா! ஓம் நம சிவாய, சதா சிவாய போற்றியே, சதா சிவாய போற்றியே! செங்கிழுவை தோழனான நிலவதனை சூடினாய்! சிவந்த நாகம் கொண்டு உந்தன் செஞ்சடையை கட்டினாய்! அரியும் அயனும் இந்திராதி தேவர்களும் வணங்கிட சாம்பல் நிற பாதம் கொண்ட சடைமுடியான் போற்றியே! இளம்பிறையை தலையிலே சூடியாடும் அழகனே! எரிந்தழிந்து போனான் உன் கண்ணெருப்பில் காமனே! தேவரெல்லாம் அனுதினம் தொழுதிடும் நடேசனே! உன் திருமுடியை பணிகிறோம் போற்றி போற்றி போற்றியே! மூன்று கண்கள் உடையவா மூன்றாவது கண்ணிலே தகதகவென எரித்து நீ தகனம் செய்தாய் காமனை! மலையமான் மகளை உன் இடப்புறத்தில் கொண்டனை எந்தையே எம் ஈசனே உந்தன் பாதம் போற்றியே! பூமியை சுமந்தவா பிறையனே அழகனே! பொன்னிறத்தில் மேனி கொண்ட கங்கையனே சடையனே! கார்முகில் நிறைந்த இரவின் நிறத்தில் கழுத்து கொண்டனே! ஈஸ்வரா மகேஸ்வரா உந்தன் பாதம் போற்றியே! ஓம் நம சிவாய. ஆலகால நஞ்சு தன்னை உண்ட நீலகண்டனே! தக்கன் வேள்வி அழித்தவா பற்றறுக்கும் பரமனே! அந்தகனும் கயாசுரனும் ஆண்டதுந்தன் கையிலே! காலனை உதைத்தவா கரம் தொழுதோம் போற்றியே! திமி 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 என மத்தளங்கள் கொட்டிட அம்பலத்திலாடிடும் ஈஸ்வரா மகேஸ்வரா! நெருப்பை உமிழும் கண்ணினை நெற்றியிலே உடையவா! நீ அணிந்த நாகமும் தீமூச்சை உமிழுதே.
மக்கள் மன்னன் என்ற பேதம் என்னை விட்டு போகவே, உன் கமலம் போன்ற கண்களை நேரில் நானும் காணவே, எதிரி நண்பன் என்ற எண்ணம் சிந்தையற்று போகவே, எனக்கு நீ அருள வேண்டும் தில்லையாடும் நாதனே. கங்கை நதியின் கரையிலே என் பாவம் நீங்கி வாழவே, கண்ணிமைக்கும் நொடியிலும் நமசிவாய சொல்லுவேன். மதிசூடி கதியருள மகேஸ்வரா வருகவே, சங்கடங்கள் போக்கிடும் சங்கரனே போற்றியே. சங்கடங்கள் போக்கிடும் சங்கரனே போற்றியே. சங்கடங்கள் போக்கிடும் சங்கரனே போற்றியே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.